மீனா பயங்கரமா ஃபீல் பண்ணி சொல்றாங்க, எங்க அம்மா என்னை பார்த்தோன்னே ஓடி வந்து என்கிட்ட பேசுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அவங்க டீச்சர்ல, அதனாலதான் என்கிட்ட இவ்வளவு ஸ்ட்ரிக்டா நடந்துக்கிறாங்க போல. நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுல இருந்து அவங்களுக்கு இன்னும் கோவம் குறையவே இல்லை. உனக்கு நான் அட்வைஸ் பண்ணிட்டு வந்தேன் ராஜி, கடைசியில பத்தியா எங்க அம்மா என்னை எப்படி திட்டிட்டு போறாங்க. கண்டிப்பா எப்பயாச்சும் என்கிட்ட வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு மீனா ராஜி கிட்ட சொல்லிட்டு வராங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க ஞாபகம் எனக்கு இல்லாம இருக்காதுல்ல, எப்படியாவது என்கிட்ட வந்து பேசுவாங்கன்னு அடிக்கடிக்க யோசிச்சு பார்ப்பேன். எனக்கு மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா நான் செந்தில்கிட்ட இதெல்லாம் சொன்னதில்லை, சொன்னா அவன் வருத்தப்படுவான்னு சொல்லிட்டு அப்படின்னு மீனா ராஜிகிட்ட பேசிட்டு வீட்டுக்கு வராங்க. கதிர் உட்காந்துட்டு இருக்காரு. வந்த உடனே பாக்குறாங்க, அவங்க தங்கச்சி பார்த்துட்டு பயங்கரமா கத்திட்டுறாங்க. யாரு யாருன்னு அவனை அடிச்சது, யார் அந்த குமாரா, அவனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி அடிச்சிருப்பான், அவனை மட்டும் நான் எங்கேயாவது பார்த்தேன் கல் எடுத்து அவன் மண்டையை உடைச்சிருவேன், உன்னை என்ன நான் இப்படி போட்டு அடிச்சு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி அரசி பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா ராஜி மீனா ரெண்டு பேருமே உள்ள வராங்க. பார்த்தோன்னே ஓடி வராங்க மீனா. என்ன ஆச்சு கதிர், என்ன என்ன ஃபுல்லா ஃபேஸ் ஃபுல்லா அடிபட்டிருக்கு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமா கேக்குறாங்க. இல்ல இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே அரசி சொல்றாங்க. எல்லாத்துக்குமே காரணமே இந்த ராஜி தான். உன் அண்ணன் என்ன அவ ரொம்ப திமிர் பிடிச்சவனா, அவனுக்கு என்ன அவ்வளோ திமிரா போட்டு என் அண்ணனை ஆள் வச்சு அடிச்சு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அரசி பயங்கர கோவமா ராஜியை திட்டுறாங்க. அப்ப ராஜி பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா கதிர் இது இப்படி அடிப்பாங்க, என்னதான் கல்யாணம் பண்ணாலும் எல்லாம் பேசிட்டோம், அதுக்காக இப்படி போட்டு முரட்டத்தனமா அடிச்சு வச்சிருக்கான், அவனுங்களுக்கு என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்ற திமுறா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் பயங்கர கோவமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள கோமதி வராங்க. என் புள்ளைய அடிச்சா நான் விட்டுருவேனா, நல்லா 4 கேள்வி கேட்டுதான் வந்திருக்கேன், இனிமே மேலெல்லாம் கை வச்சானுங்க அவ்வளவுதான் அவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. கதிர் ரூம்ல இருக்கிறப்ப ராஜி அப்படியே அமைதியா வராங்க. வந்து ரொம்ப வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமா வலிக்குது, ரொம்ப பேசுற நீ, ஆனா நீ தயவு செய்து என்கிட்ட பேசாத, உன்னை பார்த்தாலே அப்படியே கடுப்பா இருக்கு. ஆமா எங்க அப்பா என்னை நிறைய வாட்டி அடிச்சிருக்காரு, அப்பெல்லாம் நான் வருத்தப்பட்டதே இல்லை. நகையை நானா எடுத்துட்டு போனேன், எவன்கிட்ட கொடுத்தேன், எவனோ தூக்கிட்டு ஓடினான், கடைசியில் எனக்கு எவ்வளோ அடி விழுது பாத்தியா, இதெல்லாம் பார்த்து அப்படி சந்தோஷப்படு, கொடுத்தல்ல நகை பணம் எல்லாத்தையும் கொடுத்தல்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டுறாரு கதிர். நான் என்ன பண்ணுவேன், அவன் எடுத்துட்டு போனது என்ன பண்ணுவேன்னு தெரியுதுல்ல, இப்ப நான் வாங்கி அடி வாங்குற தரத்தையும் அப்படியே ரசி சரியா, அப்படியே உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு கதிர் போறாரு. ராஜி அப்படியே அழுதுகிட்டே அங்கேயே நிக்கிறாங்க. அப்ப அங்கிருந்து மீனா வராங்க. என்னாச்சு ராஜி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்கு கதிரை பார்க்க பாவமா இருக்கு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்றாங்க. இப்ப என்ன பண்றது, எல்லாமே சரியாகும் வீடு, எங்க வீட்லயும் என்னை ஏத்துக்கல, உங்க வீட்டுல கண்டிப்பா ஏத்துப்பாங்க எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. இல்ல நான் போயிட்டு உண்மையை சொல்லிட்டோமா, அடிக்கடிக்கு எனக்கு மனசுல தோணிட்டே இருக்கு, நான் மாமா கிட்ட மட்டுமாவது உண்மையை சொல்லிட்டோமா, அப்பதான் கண்டிப்பா கதிர் நல்லவன் அவர் நினைப்பாரு. நேது மாமா கிட்ட போய் சொல்ல போறியா? ஐயோ எம்மா, நீ மாமா கிட்ட சொன்னா அத்தை கல்யாணம் பண்ணி வச்சது எல்லாமே தெரிஞ்சிரும், நாம ரகசியம் ரகசியம்னு ஒண்ணு பாதுகாப்பா வச்சிருக்கோம் பாத்தியா, அது எல்லாமே தெரிஞ்சிரும், அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியும்ல, கொஞ்ச நாள் அமைதியா இரு, நீ இதை பண்ற அதை பண்றன்னு எதுவுமே பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. இல்ல அந்த நகையை எப்படியாவது திருப்பி கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கேட்குறாங்க. என்னது நகையை திருப்பி தரப்போறியா, எப்படி உங்ககிட்ட ஏது அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. என்கிட்ட இல்லை, அந்த கண்ணகிட்ட போயிட்டு நகையை நம்ம வாங்கி கொடுத்துடலாம், அப்போ தான் வந்துட்டு இங்கே கதிர்க்கு தப்பாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அவன் எங்கே இருக்கானே தெரியல, அவங்ககிட்ட போய் எப்படி நகையை வாங்குவ அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இல்லை போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. ஆமாம், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உன்னை சும்மா விட்டுருவாங்களா, நம்ம பண்ண எல்லாமே தெரிஞ்சிடாதா, ஏதாவது பண்ணுறான்னு எதுவும் பண்ணாத, அமைதியாக இரு, பார்த்துக்கலாம், எல்லாமே சரியாகும். எவ்வளோ கஷ்டப்பட்டு பழியை சுமந்துக்கிட்டு அடி வாங்கிட்டு இருக்கான் பாத்தியா கதிரு, அத்தை வேற இருக்காங்க, இதுல நடுவுல நீ ஏதாவது மாட்டி விட்டுறாத, அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா ராஜிக்கிட்ட சொல்லிட்டு மாடிக்கு போறாங்க. மாடியில செந்தில், சரவணன் எல்லாருமே அங்கதான் இருக்காங்க. அவங்க மாமாவும் இருக்காரு. அப்ப ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. மாமா இப்படி தானே நம்ம ஒன்னா படுத்து தூங்குவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு, கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படி, இப்ப பாத்தியா மாமா கல்யாணம் ஆயிட்டோடனே கமிட்மெண்ட் இருக்கு, பொண்டாட்டி என்ன சொல்லுவாளோ ஏது சொல்லுவாளோ எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்றாரு. ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா சொல்றாரு. என்னோட சுதந்திரம் எல்லாமே போயிடுச்சு மாமா அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ள மீனா வராங்க. வாங்க வந்து உள்ள வந்து தூங்கலையா, டைம் ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. இல்ல மீனா, இன்னைக்கு ஒரு நாள் நான் இவங்களோட சேர்ந்து தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்றாரு. அதுக்குள்ள அங்க இருந்து வராரு கதிரும் வராரு. என்னடா இங்க வர, இது பேச்சுலருங்க இருக்க இடம் அப்படின்னு சொல்றாரு. இல்ல இன்னைக்கு ஒரு நாள் நான் இங்கேயே தூங்குறேன், உங்க கூட பேசிட்டே தூங்குனா நல்லா இருக்கும் போல இருந்தது, அதனால தான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு கதிர் சொல்றாரு. சரி தூங்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு உடனே செந்தில் சொல்றாரு, இன்னைக்கு ஒரு நாள் மீனா நான் இவங்களோட தூங்குறேன், நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. சரி சரிங்க தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கீழே போறாங்க. அப்ப 4 பேருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல, நம்ம 4 பேரும் ஒன்னா இருப்போம்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. எப்படியாவது சரவணனுக்கு கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அவருக்கு தூக்கம் வந்து அவர் தூங்கிட்டாரு. அண்ணனுக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணணும், அண்ணன் ஒரு மாதிரி விரக்தியா பேசுறாரு, கல்யாணமே வேண்டான்னு அப்படியே விட்டுறக்கூடாதுன்னு சொல்றாங்க. இல்ல இல்ல கல்யாணம் சீக்கிரமா ஆயிடும், நான் பேப்பர்ல விளம்பரம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்றாரு. அப்படி என்ன அப்படிலாம் கொடுத்தா கல்யாணம் ஆயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்கிறாரு. கண்டிப்பா ஆயிடும், ஒரு மாசத்துல நிறைய பொண்ணுங்களோட போட்டோலாம் அனுப்புவாங்க, நாம எந்த பொண்ணு நல்லா இருக்கோ அதை பார்த்து அண்ணனை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அண்ணன் நல்லா இருப்பாரு அப்படின்னு சொல்றாரு. அப்படி அண்ணன் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்றாரு. அது அப்படியே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. காலையில எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் மாடிக்கு வராரு. வந்தவுடனே அப்படியே கதிரை பாக்குறாரு. அடிபட்டது எல்லாத்தையுமே பாக்குறாரு. பார்த்து அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. 4 பேருமே அங்க தூங்கிட்டு இருக்காங்க. என்ன இப்படி அடி வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கதிரியே பார்த்துக்கிட்டு பயங்கரமா ஃபீல் பண்றாரு பாண்டியன்.